பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் திலக் புருஷோத்தமன் அன்பால் மலர்ந்த உள்ளம் ஒரு ஆலயத்தை போன்றது மற்றவரின் பிழைகளை தவறாக எடுத்துக் கொள்ளாமல் நீ அதை தாங்கிக் கொள்ளுவது முனிவனான எனக்கே சங்கடமாகத்தான் இருக்கிறது வருந்த வேண்டாம் முனிவரே மனப்பூர்வமாக சொல்கிறேன் சிறிதளவும் துயரமில்லா வனவாசம் இது நகரத்தில் நான் அறிய அனுபவங்களால் வனவாசமே ஒரு இனிமை தம் போன்ற மகர்ஷிகளையும் முனிவர்களையும் தபஸ்விகளையும் சந்திக்கின்றேன் மனித மனங்களின் சலனங்கள் சந்தேகம் எதுவும் இல்லா வனவாசம் ஞான வேள்வி அல்லவா இது வெறும் வாய்மொழி அல்ல திருவாய்மொழி ராமா உன் சக்தி தளராத உன் தன்னம்பிக்கை தவம் புரிகின்ற தவசிகளை விட சிறந்தது பெற்ற தந்தையின் சொல்லை மந்திரமாக நினைக்கிறாய் நீ ஆரிய நாட்டினர் நெஞ்சில் நீ ஏற்ற லட்சியங்கள் என்றும் ஒரு கலங்கரை விளக்கமாகத் திகழும் மைந்தா கங்கையும் யமுனையும் சங்கமமாகின்ற இடத்தின் புனிதப் பெருமை மகத்தான மகிமை நிறைந்த அமைதியான சூழ்நிலையில் நீயும் உன் மனைவி சீதையும் உன் உயிருக்குயிரான தம்பி லட்சுமணனுடன் இந்த எளிமையான இடத்தில் உரிமையோடு இருந்து விடுங்கள் அன்பு கூர்ந்து மன்னியுங்கள் இங்கே தங்கிவிடுவது அனுகூலமாக ஈராது ஏன் மைந்தா இயற்கையின் புனிதம் ஒவ்வொரு அணுவிலும் புதிந்திருக்கும் இது ஏன் மறக்கிறாய் அயோத்தியின் எல்லைப் பகுதி இங்கிருந்து அருகாமையில்தான் மக்களுக்கு தெரிந்து அங்குள்ள அனைவரும் என்னை காண இங்கு நின்றால் தமது ஆசிரமத்தின் அமைதியும் பாழ்படும் நான் கொண்ட பயணத்தின் லட்சியமும் தடைப்படும் அதனால் எங்களுக்கேற்ற இடமாக ஏதாவது இருக்குமானால் சொல்லுங்கள் இங்கிருந்து பத்து காத தூரம் போனால் சித்திரக்கூடம் என்ற ஒரு புனிதமான மலை அது வனப்பும் வளமும் நிறைந்தது அவ்விடத்தில் ஆன்மீக பசி உள்ள பலர் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அங்கு போவது உச்சிதமானது சித்திரக்கூடத்திற்கு எந்த வழியாக செல்ல வேண்டும் முனிவரே ராமா இவ்வழியாக நீ போவதானால் பாதையும் நல்ல முறையில் இருக்கும் போகும் வழியில் நீ யமுனையை கடக்க வேண்டும் அங்கு உனக்கு படகு கிடைக்காது குகன் உன்னோடு இருக்கிறார் சிந்தனை எதற்கு மூங்கிலால் ஒரு படகு செய்து கொள் அதன் பிறகு படகிலே சென்று அக்கரை சேர்ந்தால் சியாமம் என்ற பெயரில் ஒரு ஆலமரம் இருக்கிறது அதனுடைய நிழலில் பல சித்த புருஷர்கள் தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அது கண்ணுக்கு தெரியாது அவர்களை வணங்கி அவர்கள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள் அவ்வழி உன்னை சித்திரக்கூடத்தில் சேர்த்துவிடும் ராமா நீ போகும் வனவாசம் அகிலத்தின் நலன் கருதி நிகழ்வது ஆம் முனிவர்களின் நெஞ்சம் ராமனுக்கு ஜெயமென்று வாழ்த்துகிறது உங்கள் அருள் முனிவரே கொடுங்கள் அண்ணா என்னிடம் கொடுங்கள் உங்களுக்கேன் சிரமம் நான் செய்கிறேன் சரி ஆ ஆ ராசா பொறுக்கி பொறுக்கி நல்ல மூங்கிலாக பார்த்து படவை கட்டிட்டேன் இந்த படவை நம்பி பத்திரமா போகலாம் நானும் வாரேன் நல்லது நண்பனே பொறுப்போடு எனக்கு உதவி செய்தாய் உதவி புரிந்ததற்கு எனது நன்றி எவனையைக் கடந்து நாங்கள் செல்கிறோம் சொன்னபடி நீ திரும்பிவிடு ஆ என்னங்க ராசா என்னங்க குஹராஜனே முன்பே சொல்லிருக்கிறாய் திரும்ப சொன்னதும் திரும்புவதாக நான் நீங்க படவுல மேல போறது விளையாட்டில் மனிதன் பிறப்பதே ஒரு விளையாட்டுத்தானே விழிப்போடு இருக்க வேண்டும் இந்த விளையாட்டில் ராமனுக்காக ராஜ்யத்தை பிரிந்து அதிக நாள் நீ இருக்கக்கூடாது செல்லும் நேரத்தில் நான் உன்னிடம் ஒரு பொறுப்பை தருகிறேன் பரதன் இப்போதுதான் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறான் அவன் பொறுப்பை உடந்து ஆட்சி புரிய சிறிது காலம் ஆகும் ராஜ்யம் கோசலத்தின் அருகாமையில் இருக்கிறது அதனால் என் பரதன் தக்க அனுபவம் பெறும் வரை நீ எல்லையை பாதுகாக்க வேண்டும் அப்படியெல்லாம் நீங்க பயப்படாதீங்க ராசா பொய் சொல்ல எனக்கு தெரியாது எங்க போனது மேல நடந்து போய் தான் அயோத்திக்குள்ள விரோதிங்க நுழைய முடியும் என் உயிர் மேல ராசா சகோதரா நீ பிரிந்தா ஆறுதல் ஏது நான் அழுத துயரம் தீராது யாகம் செய்யும் ரகுவீரனே ராணி, அலங்கார பீடத்தில் அமர்ந்து ரசிக்கும் சமயம் இது உனக்கு அரசியல் புரியாது அரசர் ஆரத்தி எடுக்க சொல்லி உன் பரதனை அழைப்பாரா என்ன யோசித்துக் கொண்டிருந்தால் சாதிக்கவே முடியாது நாம் தான் நமது தூதுவர்களை அனுப்பி வரச் சொல்ல வேண்டும் சொ பார் மந்தர நமக்கு இன்னும் சமயம் வரவில்லை சொன்னபடி சுமந்தரர் அந்த மூவரையும் வனத்தில் விட்டு இன்னும் அயோத்திக்கு திரும்பி வரவில்லையே திட்டங்களே திசை மாறினால் சுமந்தரர் திரும்பட்டும் போராடும் மனதிற்குள் ஓராயிரம் சிந்தனைகள் ராமன் பதினான்கு வருடங்கள் வனத்திலிருந்து வரமாட்டான் என்று மந்திரி சுமந்தரர் வந்து செய்தி தரட்டும் தந்த பின் என்னையும் மிஞ்சுகிறாய் வணக்கம் பவராசா நல்லா இருக்கீங்களா என்னத்த சொல்ல யமுனை வர போன ராமராச என்னை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு நான் மட்டும்தான் இங்க திரும்பி வந்தேன் என் மனசு அவரோடவே போயிடுச்சு உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காரு என்ன அமைச்சர் இன்னும் போகலையா இல்லை அவர் தேர் இன்னும் போகலையே ஆ பார்க்கலாம் ராமன் இல்லாமலே நான் மட்டும் போகவோ ஜீவன் இல்லாமலே கொண்டு போகவோ மன்னனின் நெஞ்சினில் வேல்படுமே அவர் கண்களை வேதனை தீசுடுமே பாசத்தின் கேள்விகள் பார்வையே சொல்லும் பார்வைக்கு யாரே பதில் சொல்ல முடியும் சொல்ல முடியும் சொல்ல முடியும் வணக்கம் அமைச்சர் வணக்கம் வணக்கம் அமைச்சர் ஐயா இன்னும் அயோத்தி போகலீங்களா போகத்தான் விரும்புகிறேன் குதிரைகளையும் தேரில் பூட்டுகிறேன் ஏனோ என் மனநிலை அயோத்தி போக மறுக்கிறது வெறும் தேருடன் அயோத்தி வாசிகளின் முகத்தில் நான் எப்படி விழிப்பது போகாது என்று இதயம் சொல்கிறது போ என்று கடமை சொல்கிறது உயிரினம் இனிய எங்கள் ராமன் எங்கு விட்டு வந்தாய் ஐயா என்ன பார்த்து இப்படி கேட்கலாமா தானே நம்மளெல்லாம் விட்டு சித்திர கூடத்துக்கு போயிட்டாரு போனால் போனவருக்கு நானும் செல்கிறேன் அப்படி சொல்லாதீங்க ராமராச சொன்னது நினைவு என் முடிவினால் பிரளயமே வந்தாலும் வரட்டும் பதினான்கு வருடம் ராமனுடன் இருந்து இதே தேரில் எங்கள் அரசனை தான் அயோத்தி திரும்புவேன் இல்ல சுமந்திரா இது ஒழுங்குமுறை இல்ல இந்த சமயத்துல ராமராசா கட்டளப்படி தான் நியாயமுங்க இல்லைன்னா அயோத்தி மக்களுங்க ராசா ராமனுக்காக இங்கேயே தங்கிடுவாங்க குழப்பம் ஆயிடும் இப்பவே அயோத்திக்கு திரும்புங்க முடியாது அப்படி சொல்லாதீங்க மனச மாத்திக்கிட்டு நீங்க அயோத்திக்கு திரும்பணும் மாட்டேன் ஐயா மறுக்காதீங்க இப்போ ராமராசா மேல ஆன அயோத்தியாவுக்கு போயிடுங்க அமைச்சிரு ஐயா போகலைன்னா ராமராசை வேதனைப்படுவாரு அத்தோட மவராசா தசரதில் ஏமாந்துருவாரு இப்போ அவருக்கு உங்க துணை ரொம்ப அவசியமுங்க ஆ சின்ன மனுஷன் பெருசாக பேசுகிறேன் மனசுல வச்சுக்காதீங்க எதுக்கு நீங்க போய்தான் ஆகணும் அமைச்சிரய்யா ஆ அலட்சியம் பண்ணாதீங்க வாங்கய்யா வாங்க ஆனால் சொல்லுங்கள் எனக்கு அம்மாவின் தாளாட்டை அங்கே கேட்க முடியுமா அம்மாவின் தாலாட்டு இல்லை என்றால் எனக்கு தூக்கம் வராது உனக்கு நான் தாலாட்டு பாடுவேன் என்ன வாயிற்று அரசே கௌசல்யா ராமன் சுமுந்தரருடன் வருகிறான் அழக்கூடாது கௌசல்யா வருகின்றான் வருகின்றான் மைந்தன் ராமன் அதோ மைந்தன் ராமன் மைந்தன் ராமன் தேர் மீது அமர்ந்து நவன் வேதனை மைந்தனை கண்கள் பார்க்குமா இமைகள் தேடும் கண்கள் எங் கண்மணிராமன் கை எழுதும் கவிதை வேதனை மொழிதானா கண்மணி ராமன் காட்டினில் நடக்க விடுவதும் முறை man milan ஜனகன் தீரு மகள் தசரதன் மாறும் வனத்தில் மனத்தில் வந்தது உன்னாள்தானா ஜனகன் தீரும் மகள் தசரதன் மாறு வனத்தில் வந்தது உன்னால் தானா நடப்பது நடக்கும் நான் தொடர தேவனின் வாழ்வில்ிடயரம் மூவரும் நடந்த பாதையில் முள்ளும் சிந்தியதே கண்மணி விருந்தாய் ஆரண்ய கனிகளை அமுதாய் அருந்தினனே கண்மணி ராமன் காட்டில் நடக்க விடுவதும் முறைதான் இனிமேலும் இங்கிருக்க மனமில்லை அயோத்தி செல் என்று மனம் சொல்கிறது அண்ணல் ராமனை பார்க்க ஆவலாய் இருக்கிறது தாத்தா வந்துவிட்டார் வணக்கம் நீடூழி வாழ்க நிலம் வான் புகழ் பெருக வளம் பெருக உனக்கு மாமன் மாளிகை பிடிக்கவில்லையா தாய் வழி உறவு உறவில்லையா இங்கு உனக்கு வசதி இல்லையா இல்லை அன்னையின் நினைவு வந்துவிட்டதா உண்மையை சொன்னால் ராமன் நினைவு வந்துவிட்டது ஓஹோ இந்த மாமன் நினைவு வரவில்லை அப்படி இல்லை என் மாமனின் பாசப்பிணைப்பில் என்னையே மறக்கிறேன் மறந்தாலும் விளக்கமாக சொல்கிறேன் வரதண்ணாவுக்கு எப்பொழுதுமே அன்புக்குரிய எங்கள் அண்ணன் ராமன் மீதுதான் நினைவு அண்ணன் தம்பி பாசம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அந்தரங்க பாசத்துக்கு ராமனும் பரதனும் தான் இலக்கணம் இலக்கணமும் காவியமும் தெரியாது எனக்கு ராமன் மட்டும் தான் தெரியும் ஏனோ அறியேன் கண்ணில் உறக்கமில்லை கருத்தில் தெளிவில்லை கனவுகளே கண்களை சுடுகின்றது மனம் குழம்புகிறது கண்ணை மூடினாலோ கருமையான ஒரு மங்கை தன் ஆடையை கிழித்து கிழித்து எரிவது போல ஒரு தோற்றம் இருளின் மடியிலேயே தீபங்கள் உறங்குகின்றன மாளிகை முழுவதும் அழுகை குரல்கள் யார் முகத்திலும் ஒளி இல்லை ஆலய மணியோசை கேட்ட இடத்தில் சாவின் சங்குலிகள் இது எதனால் அவல நிகழ்ச்சிகள் அயோத்தியிலே நடந்திருக்கிறது இல்லை இல்லையென்றால் இல்லை என் மனம் என்றும் இப்படி இருக்காது அங்கலம் தருபவள் மாதா மன்னவன் ராமனின் அன்பு போதை சீதாராமன் புனித கதை கேலீரே மதுரம் மிகுந்த அனுபவம் பெற மாறீரே